Virat Kohli யை பொறுத்தவரையில் எதிர் அணியினர் வம்பு இழுத்தால் மட்டுமே அவர் ஆக்ரோஷமாக மாறுவார் என்ற உண்மை கிரிக்கெட் ரசிகர்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். புதிதாக பார்க்கும் சிலர் Virat Kohli யை மோசமாக பார்க்கிறார்கள். நேற்று நடந்த விஷயம் என்னவென்றால், ஆஸ்திரேலியா இளம் பேட்ஸ்மேன் Bumrah பந்தில் சிக்ஸ் அடித்து ஆஸ்திரேலியா ரசிகர்களை பார்த்து சியர் பண்ண சொல்லி சைகை செய்தார். அதனால் கடுப்பான கோலி அவர் மீது இடித்தார். கோலிக்கு தெரியும் அவர் செய்த தவறு என்று. இன்று ஆஸ்திரேலிய ஊடகங்கள் அவரை தவறாக சித்தரித்து பத்திரிகை வெளியிட்டது. jeswal அவுட் ஆனதற்கு Virat Kohli யை காரணமாக்குகிறார்கள். Virat Kohli 1-2 ரன் சேர்ப்பதில் வல்லவர் தான். ஆனால் இன்று நடந்த விஷயம் அப்படி அல்ல. jeswal அடித்த பந்து பில்டர் கைகளுக்கு செல்கிறது. அதை பொருட்படுத்தாமல் jeswal விராட்டை பார்க்காமல் ஓடிக்கொண்டே இருக்கிறார். இதுவும் Virat Kohli யின் தவறாம். களத்தில் ஆஸ்திரேலியா ரசிகர்கள் Virat Kohli யை கிண்டல் செய்தனர். Virat Kohli அவுட் ஆகி செல்லும் பொழுது ஆசி ரசிகர்கள் வம்புக்கு இழுத்திருக்கிறார்கள். விராட் முறைத்து விட்டு சென்று இருக்கிறார். Virat Kohli யை பொறுத்தவரையில் அக்ரஸீவாக இருக்கக்கூடிய நபர்தான். ஆனால் அவரை அல்லது தான் இருக்கும் அணியை யார் சீண்டினாலும் ஒரு சீனியர் வீரராக அவர் கோபத்தை காட்டுகிறார். அதுவும் களத்தில் மட்டும். இதுதான் கிங் கோலி. கோலியை நன்றாக தெரிந்தவர்க்கு இது புரியும்.